வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற அடிநியம் செடிகளோட பூக்கள் என்னென்ன கலரில் வச்சுருக்குன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், லைட்டு பிங்க் கலர் அடுக்கு இதழ் இருக்குது, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டார்க்கு ரெட்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அடுக்கு இதழ்கள் தான். ரெண்டு பூ வச்சுருக்கு. ஒரு பூ பாருங்கள் நல்லா மலர்ந்துருக்கு, இன்னொரு பூ இன்னும் சரியாக மலரல. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு லைட்டு பிங்க் கலர் மாதிரி வரும். இதுவும் ஒரு அடுக்கு இதழ் தான். இந்த டைம் இதழ்கள்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு வித் வித்தியாசமாக வந்திருக்கு பாருங்கள் இதோட பூக்கள். இதுவும் இப்போ ஒரு பூ தான் மலர்ந்துருக்கு. இன்னும் மொக்கெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கு, மலரும். இது பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்டல் லைட் பிங்க்கு. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விதைகளும் நல்லா வச்சுருக்கு. அடிநியம் விதைகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது நம்ம எடுத்து போட்டோம்னா அடிநியம் செடிகள் வரும் இதிலிருந்து. இது விதைகளும் கொஞ்சம் நல்லா வச்சுருக்கு. அடுத்து இது வந்து டார்க்கு பிங்க்கு, லைட்டாக பார்டரில் பார்த்திங்கன்னா ரெட் கலர் மாதிரி வருது. இது ஒரு சிங்கிள் பெட்டல் தான். இது இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ஒயிட் கலர் அடிநியம் செடியோட விதை வச்சுருக்கு பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பூ எதுவும் இல்லை இப்போதைக்கு, விதைகள் தான் வச்சுருக்கு. அடுத்து வர்றது பார்த்திங்கன்னா சம்பங்கி. இது ஒரு பிங்க் கலர் அடுக்கு சம்பங்கி. இப்போ தான் நம்ம கையில் ப முதல் முறையாக பூத்திருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள் பூ, அடுக்கு இதழ்கள் இது. இந்த டைம் பூக்கள் கம்மியாக தான் வச்சுருக்கு. சம்பங்கியில் நம்ம கையில் ஒரு மூணு கலர் இருக்குது. இப்போ இதுதான் வச்சுருக்கு.